Hello friends, Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி கதையை செம்ம சுவாரஸ்யமாக மாற்றிட்டாங்க அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. இன்றைக்கான எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ராகவும் அபியும் பேசிக்கிறது செம்ம க்யூட்டாகவும் அன்பாகவும் இருந்துச்சு. முரளி வச்ச ரெக்கார்டரை திருப்பி கேட்கும்போது செம்மையாக வைத்தெறிய போகிறாங்க. ஏன்னா இவர் எதிர்பார்த்ததே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க அப்படிங்கிறதுனால தான். ஆனால் அந்த ரெக்கார்டரை எடுக்க முடியலனாலும் நாளைக்கான எபிசோடில் ஏதாவது ஒரு அது நமக்கு தெரிஞ்சதான் சீரியலில் ஏதோ ஒரு கேப் கிடைக்கும் போது போய் எடுத்து வந்துருவாங்க. இல்லாட்டி தர்மானனே எடுத்து கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் அது கேட்டதுக்கப்புறம் முரளி செம்மையாக வெறுப்பாயிடுவாங்க. ஆனால் அபி ராக முரளி சம்மந்தமாக சூப்பராக ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கான எபிசோடோட ஹிண்ட்டாக நான் பார்க்குறேன். ஏன்னா ராகவ் வந்து அபிகிட்ட அந்த கல்யாணம் அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்களா ரஞ்சிதாங்கிற அவங்களோட நிச்சயதார்த்தத்துக்கும் போகலாம் கல்யாணத்துக்கும் போகலான்னு சொன்னதுனால நிச்சயதார்த்தத்துக்கு போகும்போது பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு தெரியும், அதாவது நமக்கு தெரியும் அவங்க முரளியோட ஃப்ரெண்டு தான் அந்த சங்கர் தான் அந்த மாப்பிள்ளை அப்படிங்கிறது. ஆனால் கல்யாணத்தப்போ தான் அபி அதை கண்டுபிடிப்பாங்க. நிறைய பிரச்சனைலாம் நடக்கும். இது ஏற்கனவே போன ரிவ்யூவில் கூட நான் சொன்னேன்ல, அதனால் அது சம்மந்தமாக அப்புறம் பார்க்கலாம்னு வச்சுங்களேன். சரி, நாளைக்கான எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்ட் டேர்ன்லாம் வரப்போகுது ஸ்டோரியில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே முரளி வந்து அந்த காரை வச்சுக்கிட்டு நான் அபியை ராகவிட்ட மாட்டி விடுவேன்னு சொன்னாங்கல்ல, அதனால் இப்போ அந்த காரை கீழே போட்டிருக்காங்க. அது மேலே அஞ்சலி கால் வச்சு வலிக்கு கீழே உழுவுறாங்க. உடனே முரளி எல்லாம் சந்தோஷப்படுற மாதிரி காட்டியிருந்தாலும் நாளைக்கு கண்டிப்பாக அஞ்சலி கீழே விழுவும் போது அபி வந்து தாங்கி பிடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க வயிற்றுல பாப்பா இருக்காங்கல்ல, அதோட கீழே விழுந்தாங்க அப்படின்னா ஸ்டோரியே மாறி போயிடும். அதனால் வந்து வாய்ப்பே இல்லை, அபி காப்பாற்றிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்ச ஒரு தில்லுமுள்ளு வேலை முரளி தான் செஞ்சாங்க அப்படிங்கிறனால முரளி மேலே இன்னுமே பார்த்தா அபிக்கு அடுத்து அடுத்து சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த மாத்திரை மாற்றி வச்சதுலேருந்தே அபிக்கு பெரிய சந்தேகம் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த மாத்திரையை கண்டுபிடிப்பாங்க, அது சம்மந்தமாகவும் அவங்களுக்கு செம பெரிய ஒரு ஹிண்ட் கிடைக்கும்னு வச்சுங்களேன். ஆனால் அடுத்து ஸ்டோரியை மூவ் பண்ணுறது எல்லாமே செம பெரிய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏன்னா ரொம்ப நாளாக முரளியோட கேரக்டரை மறைச்சி ஒழிச்சு தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. முரளியை பற்றி உண்மையான முகம் எப்போ தெரிய வரும் அப்படின்னா அபியோட ஃப்ரெண்டு அந்த ரஞ்சிதாங்கிறவங்களுக்கு மேரேஜ் நடக்குதுல்ல, அதுக்கப்புறம் தான் முரளியை பற்றி தெளிவாக கண்டுபிடிக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய வில்லத்தனம்லாம் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதான் முரளி பண்ணுற வில்லத்தனம் பார்க்கறதுக்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்ல வரேன். அதனால் ஸ்டோரி அடுத்தடுத்து ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போவாங்க. அநேகமாக அடுத்த வாரமே பார்த்தா அந்த கல்யாணம் அது சம்மந்தமாக கொண்டு போவாங்க. இல்லாட்டி இந்த வாரம் லாஸ்ட்டில் நமக்கு முடிக்கும் போதே, அதாவது ஃப்ரைடே எபிசோடுக்குள்ளார, அதாவது நாளைக்கான எபிசோடுக்குள்ளாரே செம்ம பெரிய ஒரு ஹிண்ட் கொடுப்பாங்க. சொல்ல முடியாது, இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுக்கறது கூட ஆச்சரிய கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பார்க்கலாம் எப்படி ஸ்டோரியை கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.